கோயம்புத்தூரில் காசநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இன்று பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். 300க்கும் மேற்பட்ட மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் பதாகைகளுடன் பந்தய சாலையில் ஊர்வலமாகச் சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். காசநோயை ஒழிக்கும் அரசின் முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நிகழ்வு அமைந்தது.
மதித்திடு, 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 மதித்திடு.
மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கே. பவன்குமார் ஜியு கிரியப்பனவர் IAAS அவர்கள் பந்தய சாலையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு பேரணியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சுகாதாரத்துறை அதிகாரிகள், 2025ஆம் ஆண்டுக்குள் கோயம்புத்தூர் மாவட்டத்தை காசநோய் இல்லாத மாவட்டமாக மாற்ற தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் அனைவரும் சுகாதாரத்துறையினருக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். காசநோய் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் இந்த முயற்சிக்கு அனைவரும் ஆதரவு அளிப்போம். இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.